வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏர்டெல்லில் ஒரு ஒரு புது கனெக்ஷன் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா அந்த புது கனெக்ஷனில் புது package வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த புது பேக்கேஜில் என்னென்ன சேனல் வருது வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த புது பேக்கேஜில் வந்து இந்த பாக்ஸாக வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த பாக்ஸ் வந்து இது வந்து ஏர்டெல்லில் வர புது மாடல் பாக்ஸு. இது பார்க்கறது வந்து ஒரு குட்டியாக ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது நார்மல் ஹெச்டி பாக்ஸ் தான். இந்த பாக்ஸில் ஒரு ஆப்ஷன் எல்லாமே பழைய ஆப்ஷன் தான். அதாவது இப்போ வர பாக்ஸில் ஒரு ஆப்ஷன்லாம் அதில் வந்து இருக்காது, எல்லாமே புது ஆப்ஷன் மாதிரி தான் இருக்குது எல்லாமே. Adapter, remote, H D M I, battery எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ வந்து மூவாயிரத்தி அறநூறுவா கேஷ்பேக்கில் அந்த பேக்கேஜில் வந்து இந்த பாக்ஸ் வந்து கொடுக்குறோம். இந்த சேனல் லிஸ்ட் வந்து கொடுத்துருப்போம். இதில் வந்து ரெண்டு package இருக்குது, பத்தொம்பது ஹெச்டி ஒன்று, அப்புறம் முப்பத்தஞ்சு ஹெச்டி ஒன்று. பத்தொம்பது ஹெச்டியில் வந்து உங்களுக்கு தமிழில் வர சேனலெல்லாம் வந்துடும். அது கூட உங்களுக்கு ஜீ தமிழும் வந்து வந்துடும் ஹெச்டியில். மற்றபடி ஜோதி டிவி வந்து இந்த package வந்து நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கினீங்கன்னா ஜோதி டிவி வந்து இந்த package வந்து ஆட் ஆன் பண்ணியே ஆல்ரெடி கம்பெனியே வந்து கொடுக்குறாங்க. ஜோதி டிவியும் இந்த பேக்கேஜில் வந்து வந்துடும் உங்களுக்கு. இது வந்து ரிமோட்டு, இது வந்து அடாப்டரு, டுவெல் வோல்ட் அடாப்டர் தான் இதுவும். இது வந்து பாக்ஸு. இப்போ பார்த்தா தெரியும் இவ்வளோ குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது மாடல் வந்து ஹெச்டி டிவி ஜீரோ ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடல் வந்து சொல்லுவாங்க. இதை நீங்கள் நார்மல் டிவியாக இருந்தால் நீங்கள் வந்து ஹச் த்ரீ பின் கேபிள் வந்து போட்டுக்கலாம். இது த்ரீ is three தான் வரும். இப்போ வர ஆண்ட்ராய்டு பாக்ஸில் மட்டும்தான் த்ரீ is ஒன்று வந்து வரும். ஆனால் இதில் த்ரீ is three தான். செட்டாப் பாக்ஸுக்கு கொடுக்குற ஹெச்டிஎம்ஐ இது, சாரி அந்த சேட்டலைட் பின்னு. இது வந்து ஹெச்டிஎம்ஐ போட்டு ஹெச்டி பேக் பார்த்தோம்னா நம்ம ஹெச்டிஎம்ஐ பேக் போட்டால் ஹெச்டிஎம்ஐ கேபிள் போட்டால் தான் ப படம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியும். இது வந்து பவர் அடாப்டரு. இந்த பாக்ஸ் வந்து குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும் இந்த பாக்ஸ் பார்க்குறதுக்கு. இது உங்களுக்கு பென்ட்ரைவ் போட்டு பார்க்குற வசதி வந்துருக்கு. ரீசார்ஜ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பென்ட்ரைவ் போட்டு பார்க்க முடியும். அந்த பென்ட்ரைவ் போகிற ஆப்ஷன் வந்து எம்பி ஃபோர் ஃபார்மேட்டில் இருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த எம்கேவி அந்த மாதிரி ஃபார்மேட்டில் இருந்தாலும் பார்க்க முடியாது. நீங்கள் லைவ் டிவி கூட ரெக்கார்ட் பண்ணலாம். ஆனால் அதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்கணும். அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் நீங்கள் பென்ட்ரைவ் சொருவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இது பக்கத்தில் வந்து சேனல் லிஸ்ட் வந்து கொடுக்குறேன். இந்த package வாங்குறப்போ இந்த பாக்ஸ் கூட இதெல்லாம் வந்து வந்துடும். இந்த சேனல் லிஸ்ட்டில் தான் வரும். நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. இது வந்து கொரியர் வசதியும் இருக்குது. அதுக்கப்புறம் நேரில் வந்து போகிற மாதிரி இருக்குது. நேரில் வந்து போகிற மாதிரி இருந்தால் முன்ன பின்ன ரெண்டு நாள் மூணு நாள் இல்லை ஒரு நாள் கூட ஆகலாம். அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க.
இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய கேள்வி சந்தேகம் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது மூவாயிரத்தி அறநூறுவா கேஷ்பேக் ஸ்கீம் தான் இந்த package வந்து வரும். இது உங்களுக்கு வேலிடிட்டி லாக் ஆகாது. டாப் அப் பண்ணி டாப் அப் பண்ணி பார்க்குற அந்த மாதிரி கணக்கு தான் வரும். இந்த package அப்படியே இருந்தால் நீங்கள் வந்து ஒரு பதினாலு மாதம் வரைக்கும் பார்க்கலாம். இல்லை package மாறினா முன்ன பின்ன வந்து நாட்கள் வந்து குறையும். இது வந்து நம்ம வந்து கொரியரும் பண்ணுற வசதி வந்து இருக்குது. அதாவது செட்டாப் பாக்ஸ் மட்டும் தனியாக வேணும்னா கொரியர் பண்ணிக்கலாம். இல்லை டிஷ் ஆண்டனாவோட வேணும்னா சரி புக் பண்ணி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துக்கும் புக் பண்ணி பண்ணுறப்போ. ஏன்னா அங்கே இருக்கவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசி கொஞ்சம் டைம் டிலே ஆகும். அங்கே அவங்களுக்கு வேறு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். மற்றபடி கொரியர் பண்ணால் இன்றைக்கி பண்ணால் நாளைக்கு வந்து வந்துடும். அந்த வசதி வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.